பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறோம். இன்றைக்கு இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை சோர்வுகள், துக்கங்கள், தோல்விகள், கவலைகள் எல்லாவற்றையும் நீக்கி உங்களுடைய முகத்தை அவர் பிரகாசமடைய செய்கிறார். கர்த்தர் இன்றைக்கு ஒரு புதிய மாதத்தை கொடுத்திருக்கிறார். இந்த முதலாவது நாளில் ஒரு ஆசீர்வாதமான வாக்குத்தத்தத்தை கொடுத்து நம்மை பிரகாசமடைய செய்கிறார். நூத்தி முப்பத்தி ரெண்டாவது சங்கீதம் பதினெட்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அவன் சத்துருக்களுக்கு வெட்கத்தை உடுத்துவேன், அவன் மீதிலோ அவன் கிரீடம் பூக்கும் என்றார். உங்க மேல தேவன் வைத்திருக்கிற அந்த கிரீடத்தை அவர் பூக்கும்படிக்காக செய்கிறார். அதை பிரகாசம் அடையும்படிக்காக செய்கிறார். அதனுடைய அர்த்தம் என்ன? உங்களுக்கு சந்தோஷத்தையும் ஜெயத்தையும் சத்துருக்கள் மேல வெற்றியையும் கொடுத்து உங்கள் முகத்தை அவர் பிரகாசம் அடைய செய்கிறார். அன்றைய நாட்களில் ராஜாக்கள் யுத்தத்துக்கு போய் அவர்கள் திரும்ப தேசத்துக்கு வரும்பொழுது கொடியினால ஒரு கிரீடத்தை பின்னி அந்த ராஜாவுடைய சிரசின் மேல வைத்து அவனை அனுப்பி விடுவார்கள். அவன் தலைமேல வைக்கப்பட்டிருந்த அந்த கிரீடம் தன்னுடைய தேசத்தை நோக்கி வர வர அது பூத்து குலுங்குகிறதை தன்னுடைய சொந்த தேசத்து ஜனங்கள் பார்த்து ராஜா யுத்தத்தில் வெற்றி பெற்று வருகிறார் என்று சொல்லி அவர்களும் களி கூறுவார்கள், சந்தோஷப்படுவார்கள். இந்த வாக்குத்தத்தத்தை தாவீதுக்கும் அவனுடைய சந்ததிக்கும் தேவன் வாக்கு பண்ணியிருந்தார். ஆனால் இந்த நூத்தி முப்பத்தி ரெண்டாவது சங்கீதத்தை எழுதின சங்கீதக்காரன் குறிப்பிட்ட ஒரு துக்கமான சூழ்நிலையில, தோல்வியில, இழப்பில, அழிவின் பாதையில கடந்து போய் கொண்டிருக்கும் பொழுது அந்த வாக்குத்தத்தத்தை தேவனிடத்துல நினைவு கூறும்படிக்காக கேட்டு அவன் ஜெபிக்கிற ஜெபம் தான் இந்த சங்கீதம். ஒருவேளை நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில கடந்து போய் கொண்டிருக்கலாம். ஏதோ ஒரு இழப்பு, ஒரு தோல்வி, அதனால முகம் வாடி போய் துக்க முகமாக நீங்க இருக்கிறீங்க. ஆனால் இந்த புதிய மாதத்துல கர்த்தர் இந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்து உங்கள் முகங்களை அவர் பிரகாசமடைய செய்கிறார். காரணம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து முள் கிரீடத்தை, முள்ளினால் பின்னப்பட்ட கிரீடத்தை தன்னுடைய தலையின் மேலே ஏற்றுக்கொண்டார். பாவங்கள், நம்முடைய சாபங்கள் எல்லாவற்றையும் அவர் சுமந்து தீர்த்து விட்டார். உங்களுடைய வாழ்க்கையில எந்த சாபமோ எந்த தோல்வியும் பின்தொடர வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அந்த கல்வாரி சிலுவையில சாத்தானையும் அவனுடைய அதிகாரங்களையும் துரைத்தனங்களையும் அவர் உரிந்து கொண்டு சிலுவையிலே வெற்றி சிறந்தார் என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. அந்த வெற்றியை உங்களுடைய நம்முடைய சிரசில கிரீடமாக அவர் வைத்திருக்கிறார். அதனுடைய மகிமை மங்கி போகிறது இல்லை, அதனுடைய பிரகாசம் குறைந்து போகிறது இல்லை. நாளுக்கு நாள் அது பிரகாசித்து ஜொலிக்கிற கிரீடமாக உங்களுடைய சிரசின் மேலே கர்த்தர் வைத்திருக்கிறார். கனத்தினாலும் மகிமையினாலும் முடிச்சூட்டு இருக்கிறார். இரக்கங்களினாலும் கிருபையினாலும் ஒவ்வொரு நாளும் நம்மை முடிச்சூட்டுகிறார். நீங்கள் ஏன் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீங்க? நீங்கள் ஏன் துக்க முகமாக சோர்ந்து போயிருக்கிறீங்க?
வெற்றி பெற்றவர்களாக உங்களை பாருங்க. தலையின் மேலே வைக்கப்பட்டிருக்கிற கிரீடம் பூத்து குலுங்குகிறவர்களாக உங்களையே நீங்க பாருங்க. இந்த வாக்குத்தத்தத்தை அறிக்கை செய்யுங்க. நான் சோர்ந்து போகிறது இல்லை, நான் கவலைப்படுகிறது இல்லை. கர்த்தருடைய வெற்றி என்னுடைய வெற்றி. கல்வாரி சிலுவையில் அவர் எடுத்த ஜெயம் என்னுடைய ஜெயம். எந்த தோல்விகளையும் எந்த சவால்களையும் எந்த போராட்டங்களையும் மேற்கொள்ளுகிறவனாக உங்களையே பாருங்க. முற்றிலுமாக ஜெயம் கொண்டவர்களாக உங்களையே நீங்க பாருங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க, நன்றி சொல்லுங்க. இந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்க. இந்த நாள் உங்களுடைய சிரசில் இருக்கிற கிரீடம் பூத்து குலுங்குகிற நாள், அது பிரகாசிக்கும். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருடைய சிரசிலையும் கர்த்தர் வைத்திருக்கிற அந்த கிரீடம் பூக்குவதாக. துக்க முகம் அல்ல, சோர்வான இருதயத்தோடு அல்ல. கர்த்தாவே, எங்களை நீர் கனத்தினாலும் மகிமையினாலும் முடிச்சூட்டி இருக்கிறீர். இரக்கத்தினாலும் கிருபையினாலும் நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் அலங்கரிக்கிறீர். கர்த்தாவே, நாங்கள் சோர்ந்து போகிறது இல்லை, நாங்கள் முற்றிலுமாய் ஜெயம் கொண்டவர்களாக இருக்கிறோம். இந்த வாக்குத்தத்தத்தை நீர் நினைவு கூர்ந்து எங்களுக்கு நீர் அப்படியே செய்கிறீர். இதை நாங்கள் விசுவாசிக்கிறோம், சுதந்திரித்துக் கொள்ளுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தோல்விகளை எல்லாம் ஜெயமாக நீர் மாற்றுவீராக. துக்கத்தை எல்லாம் சந்தோஷமாக நீர் மாற்றுவீராக. கண்ணீரை எல்லாம் களிப்பாக மாற்றுவீராக. உம்முடைய பிள்ளைகள் எங்கள் சிரசில நீர் வைத்திருக்கிற அந்த கிரீடம் பூக்கும்படிக்காக செய்வீராக. இயேசுவின் நாமத்தினால் அறிக்கை செய்து சுதந்திரித்துக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.